நம்ம படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில் மத்திய குழு ஆய்வு, கடலூர், புதுச்சேரியில் பாதிப்புகளை இன்று பார்வையிடுகிறது, ஓரிரு நாளில் மத்திய அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பெஞ்சல் புயல் வந்து நம்மளை எப்போ பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட நவம்பர் 30ஆம் தேதி வந்து நம்ம கரையை கடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? இதனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்த பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த பகுதிகளை ஆய்வு செய்யறதுக்காக மத்திய குழு ஒரு குழுவை வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இடம்பெற்றிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போமா? ஓகே, பெஞ்சல் புயல் சேதங்களை ஆய்வு செய்ய மத்திய உள்துறை இணைச் செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையில் 7 பேர் கொண்ட குழு நியமித்தது மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அப்படின்னு கொடிநாள் எப்போன்னு சொல்லி பார்த்தோம், டிசம்பர் 7ஆம் தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? ஓகே, கொடிநாளை ஒட்டி 5 லட்சத்திற்கான காசோலையை சென்னை மாவட்ட ஆட்சியர் ராஷ்மி சித்தா ஜாகோடவிடம் வழங்கினார் ஆளுநர். அடுத்த படத்துல தலைமைச் செயலகத்துல கொடிநாள் நிதி அளித்தார் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உடன் யார் இருந்தா அப்படின்னா கயல்விழி செல்வராஜ், தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம் ஆகியோர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் படை வீரர்களுக்கான அவர்கள் குடும்பத்துக்கும் பெருமளவில் கொடிநாள் நிதி மக்கள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் ரவியும் முதலமைச்சரும் அழைப்பு விடுத்திருக்கதா சொல்லி. ஓகே, அடுத்து என்ன கரண்ட் அஃபேர் பார்க்க போறோம் அப்படின்னா, ஜெனரல் பிபின் ராவத்தின் 3ஆம் ஆண்டு நினைவு நாள். ஹெலிகாப்டர் விபத்து நேரிட்ட இடத்தில் ராணுவ அதிகாரிகள் அஞ்சலி. இவரை இந்தியாவின் பாதுகாப்பு படையின் முதலாவது தலைமை தளபதியாக இருந்த பிபின் ராவத் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவர் எதனால வந்தார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் வெல்லிங்டனில் உள்ள முப்படை அதிகாரிகள் பயிற்சி கல்லூரியில் நடைபெறவிருந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக வந்திருந்தாரு. எப்போ அப்படின்னா டிசம்பர் 8, 2021 வந்திருப்பாரு. முப்படை தலைமை தளபதியான பிபின் ராவத் டெல்லியிலிருந்து விமானம் மூலமாக கோவை சூலூர் விமான தளத்திற்கு வந்திருப்பாரு. சரிங்களா? அங்க வந்தும்போது எதிர்பாராத விதமா வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், அதுல இறந்துட்டாரு. சரிங்களா? அவர் இறந்து 3ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இன்னைக்கு செலுத்துறாங்க. சரிங்களா? இதோட என்ன முக்கியம் அப்படின்னா இவர் எத்தனாவது தலைமை தளபதி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இந்திய பாதுகாப்பு படையின் முதலாவது தலைமை தளபதி பிபின் ராவத் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து என்ன அப்படின்னா வழிபாட்டு தலங்கள் சட்டத்துக்கு எதிரான மனு மீது 12ஆம் தேதி விசாரணை. ஓகே, வழிபாட்டு தலங்கள் சட்டம் கடந்த 1991ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. இதன்படி 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி முன் கட்டப்பட்ட வழிபாட்டு தலங்கள் எதிரான நீதிமன்றத்தின் வழக்கு தொடர தடை விதிக்கப்பட்டது. இந்த சட்டத்துக்கு எதிராக பல்வேறு தரப்பினர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு மீதான பதிலளிக்குமாறு மத்திய அரசுக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் வழிபாட்டு தலங்கள் சட்டத்துக்கு எதிராக மனுக்களை வரும் 12ஆம் தேதி சிறப்பு அமர்வு விசாரிக்கும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அந்த சிறப்பு அமர்வில் நீதிபதிகள் சஞ்சய் குமார், KV Viswanathan ஆகியோர் இடம்பெறுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது முக்கியம்.
அடுத்து என்ன கரண்ட் அஃபேர் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞரின் கைவினை திட்டத்தை பயன்படுத்தி தொழில் முனைவோர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி தாமோ அன்பரசன் தகவல் சொல்லியிருக்காரு. அதாவது கலைஞர் கைவினை திட்டம் என்ற பெயரில் தமிழகத்தில் விரிவான திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இது குடும்ப தொழில் இல்லாமல் வேற ஒரு தொழில் செய்யக்கூடிய 25 கைவினை கலை தொடர்பான தொழில் செஞ்சிருக்கவங்களுக்கு ஒரு மானியத்துடன் கூடிய ஒரு கடன் கொடுக்க போகிறாங்க. அது எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அது 50,000த்துல இருந்து 50,000த்துக்கு 25% வந்து மானியமும், அதாவது அதுக்கப்புறம் 3 லட்சத்துக்கு வந்து 5% மானியமும் வந்து கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? இதுக்கு வயது வரம்பு என்ன அப்படின்னா 35 வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இதில் 25 கைவினை தொழில்களை வந்து இதில் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 10,000 பேர் வந்து இதில் பயன்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தை வந்து பயன்படுறதுக்காக எந்த வெப்சைட்டை பயன்படுத்தணும் அப்படின்னா www.msmeonline.tn.government.in அப்படிங்கிறதுல பயன்படுத்தணும். சரி, ஓகே. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரூபாய் 42 கோடியில் ஆம்னி பேருந்து நிறுத்தும் இடம் முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வச்சார். சரிங்களா? என்னென்ன திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதில் முடிச்சூர் ஆம்னி பேருந்துகளுக்கான நிறுத்துமிடம், கிளாம்பாக்கம் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து முனையம் அருகே பூங்கா, கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் புதுப்பிக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை மையம் ஆகியவை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி வாயில் மூலியமாக சனிக்கிழமை திறந்து வைத்தார் முதல்வர் மு க ஸ்டாலின். உடன் அமைச்சர் தாமோ அன்பரசன், PK Sekar Babu, தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முதன்மை செயலாளர் காக்லா உசே, சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமத்தின் உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா ஆகியோர் வந்து இருந்தாங்க. ஓகே, நேற்று ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர் பார்த்தோம் இல்லையா? அதாவது 25வது ஆண்டு விழாவை ஒட்டி, அதாவது காமராஜர் துறைமுகத்தோட வெள்ளி விழாவை முன்னிட்டு துறைமுகங்கள் திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி குறித்த புத்தகத்தை வந்து கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் அப்படிங்கிறவர் வந்து வெளியிட்டாரு. விழாவில் பொதுப்பணித்துறை ஏவா வேலு அவர்கள் வந்து பங்கேற்றாங்க. சென்னை துறைமுகத்தின் தலைவரான சுனில் பாலிவாலா அப்படிங்கிறவர் பங்கேற்றாரு. துணைத் தலைவர் விஸ்வநாதன், காமராஜர் துறைமுகத்தின் மேலாண் இயக்குனர் ஐரிஸ் சிந்தியா, ஸ்குவாஷ் விளையாட்டு வீராங்கனை தீபிகா பள்ளிகள், திரைப்பட நடிகையான ஆண்ட்ரியா ஆகியோர் வந்து பங்கேற்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? இது 2047ஆம் ஆண்டுக்கான சிறந்த துறைமுகங்கள் கொண்ட 10 நாடுகள்ல இந்தியா ஒன்னா திகழும் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் சோனம்வால் தகவல் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓகே, அடுத்து என்ன கரண்ட் அஃபேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, டிசம்பர் 21 சர்வதேச தியான தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முன்மொழிஞ்சிச்சு. அதை ஐநா சபை ஏற்றுக்கொண்டது. இது ஒரு மனதாக ஒப்புதல் அளிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐநா பொது சபையில. சரிங்களா? இதுக்கப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோடை காலத்தில் சூரியனின் திசை மாற்றும் நிகழ்வு நடைபெறும் நாளான ஜூன் 21 நினைவு கூறப்பட்டு சர்வதேச யோகா தினத்துக்கு 6 மாதத்திற்கு பிறகு சர்வதேச தியான தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து விமான நிலைய பாதுகாப்புக்காக புதிய தர கட்டுப்பாட்டு பிரிவு CISF அமைத்தது. சரிங்களா? இதை பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாட்டின் விமான நிலையங்களை பாதுகாப்பு வழங்க மத்திய தொழிலக பாதுகாப்பு படை அதன் விமான பாதுகாப்பு பிரிவை செயல்திறன் மேம்படுத்தப்பட்ட புதிய உள்தர கட்டுப்பாட்டு பிரிவை வந்து அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். CISF எதற்காக அப்படின்னா விமான நிலைய பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு. ஓகே, அடுத்து என்ன அப்படின்னா அந்நிய செலவாணி கையிருப்பு 65,809 கோடி டாலர் உயர்வு அப்படின்னு சொல்லி நேற்று RBI governor வந்து சக்திகாந்த தாஸ் அவர்கள் தெரிவித்தார். இவர் ரெப்போ விகிதத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருந்தாரு. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரஷ்யாவின் அதிநவீன முறையில் கட்டப்பட்ட போர்க்கப்பல் INS Tushil நாளை கடற்படையில் சேர்ப்பு. இது என்ன போர்க்கப்பலோட அப்டேட் அப்படின்னா கிர்விக் 3 அப்படிங்கிற போர்க்கப்பலோட மேம்படுத்தப்பட்ட வடிவம் தான் துசில் போர்க்கப்பல். சரிங்களா? இது ரஷ்யாவில் கட்டப்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஒப்பந்தம் எப்போ கையெழுத்தாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2016 இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையான ஒரு ஒப்பந்தத்தின் மூலியமாக இது வந்து கட்டப்பட்டது. இதை பற்றின அப்டேட் வந்து நாளைக்கு நியூஸில் வந்து போடுவாங்க. ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம்.